கப்பின் எனப்படும் மலேசிய இந்திய இயக்கங்கள் சம்மேளனத்தின் பேராளர் மாநாடு சிறப்புடன் நடத்தப்பட்டது. மலேசிய இந்திய இயக்கங்கள் சம்மேளனத்தின் ஆறாவது ஆண்டு பேராளர் மாநாடு கப்பின் தேசிய தலைவர் டத்தோ தென்னரசு சுப்பையா தலைமையில் கோலாலம்பூர் கிராண்ட் பசிபிக் ஹோட்டலில் நடைபெற்றது. கப்பின் பேராளர் மாநாட்டினை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து உரையாற்றிய பத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் மலேசிய இந்தியர் உருமாற்ற பிரிவின் சிறப்பு பணிக்குழுவின் தலைவருமான ப பிரபாகரன், கப்பினில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இந்திய அமைப்புகளை ஒருங்கிணைத்து சுய முயற்சியில் சொத்துடைமை திட்டத்தில் ஜொகூர் மாநிலத்தில் இரண்டு கட்டடங்களையும் தற்சமயம் தலைநகரில் ஒரு மாடி அலுவலக கட்டடம் வாங்கியுள்ளதை பாராட்டி இந்த இயக்கத்திற்கு பத்தாயிரம் வெள்ளி வழங்குவதாக தெரிவித்தார். மலேசிய இந்தியர் உருமாற்ற பிரிவான மித்ராவின் தலைவராக பொறுப்பேற்றிருப்பதால் சமுதாய தேவைகளை முன்னிறுத்தி இந்தியர்களின் மேம்பாட்டிற்கு அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நூறு மில்லியன் தொகை பொருளாதாரம், கல்வி மற்றும் சமூக திட்டங்களுக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத இறுதிக்குள் அமல்படுத்த உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மித்ரா உருமாற்ற பிரிவு புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுள்ளதால் மித்ராவின் நிதி விண்ணப்பங்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதிக்குள் மனு செய்ய வேண்டும். தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களுக்கு நிச்சயமாக அங்கீகாரம் வழங்கப்படும் என்று அவர் உறுதி கூறினார். இதற்கு முன் தலைமையுரையாற்றிய தலைவர் தென்னரசு, கப்பி நாடு முழுவதும் உள்ள முன்னூற்றி அறுபத்தி இரண்டிற்கும் மேற்பட்ட இந்திய அமைப்புகளின் நம்பிக்கையை பெற்று இந்தியர்களின் மேம்பாட்டுக்காக பல்வேறு நடவடிக்கைகள் மாநில ரீதியிலும் வட்டார இயக்கங்கள் மூலமாகவும் நாடு தழுவிய நிலையில் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். கப்பின் அமைந்த நாள் முதல் இன்று வரை கப்பின் உறவுகள் அனைவரும் கட்டுக்கோப்புடனும் மிகுந்த பண்புடனும் மேம்பாட்டிற்கு சீரிய கருத்துக்களை வழங்க தயங்கியது கிடையாது. அத்தகைய நிறைவான தலைமைத்துவம் கப்பினின் சாதனைகள் எதிர்வரும் காலங்களிலும் ஆதரவு தொடர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நாட்டில் பதிவு பெற்ற வெளியில் ஆயிரக்கணக்கான இயக்கங்கள் ஆங்காங்கே செயல்படுகின்றன. அவற்றை அடையாளம் கண்டு அவங்களை கப்பின் அமைப்பில் இணைத்துக் கொள்ள தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். கப்பின் இயக்கம் தலைநகரில் ஒரு மாடி அலுவலக கட்டிடம் வாங்கியுள்ள வேளையில் கட்டிட நிதிக்காக பல்வேறு திட்டங்களை தேசிய ரீதியிலும் மாநில ரீதியிலும் இவ்வாண்டில் மேற்கொண்டோம். அதன் அடிப்படையில் அதிர்ஷ்ட குழுக்கு விற்பனை ஜொகூர் மாநிலத்திலும் மற்றும் சிலாங்கூர் மாநிலத்திலும் கட்டிட விருந்து நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து அவற்றின் வழியாக நூற்றி அறுபது லட்சம் வெள்ளி நிதி திரட்ட ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் அவர் நன்றி கூறிக்கொண்டார். கட்டிடத்திற்கு இதுவரை இரண்டு லட்சம் வெள்ளி செலுத்தப்பட்டுள்ளது.
கட்டிடத்திற்கான பாக்கி தொகை இரண்டு லட்சம் வெள்ளி இவ்வாண்டு இறுதிக்குள் செலுத்திவிட வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். எதிர்வரும் காலங்களில் கப்பின் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் வண்ணம் கப்பின் உச்சமன்றம் பல்வேறு திட்டங்களை தேசிய ரீதியிலும் மாநில ரீதியிலும் மேற்கொள்ளும் எண்ணம் கொண்டுள்ளதாக தெரிவித்த தென்னரசு, மடானி அரசாங்கம் சமூக மேம்பாட்டிற்கான திட்டங்களை கப்பின் மலேசியா முழுமையாக ஆதரிப்பதாகவும், அரசாங்கம் மித்ரா வழி இந்தியர்களின் மேம்பாட்டிற்கு ஒதுக்கியிருக்கும் நூறு மில்லியன் தொகையினை ஐநூறு மில்லியனாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தியதோடு, இயக்கங்களின் சமூக மேம்பாட்டு திட்டங்களுக்கு மித்ரா உதவிகள் முன்வர வேண்டும் என மித்ராவின் தலைவர் பிரபாகரனிடம் கோரிக்கை வைத்ததாக அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் குடியுரிமை பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் விரைந்து தீர்வு காண வேண்டும் என அவர் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார். கப்பின் உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கப்பின் வளர்ச்சிக்கும் திட்டங்களுக்கும் வழங்க வேண்டும் என தென்னரசு சுப்பையா மேலும் வலியுறுத்தினார். இந்த கப்பின் பேராளர் மாநாட்டில் இருநூறுக்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்டு மாநாட்டில் இந்தியர்களின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஐநூறு மில்லியன் அரசாங்கம் ஒதுக்கப்பட வேண்டும், இந்து சமய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு தேசிய அளவில் இந்து சமய அறவாரியம் அமைக்க வேண்டும், தமிழ் பள்ளிகளில் பாட நேரத்தில் சமய பாடத்தை போதிக்க வேண்டும், அரசு சார்பற்ற இயக்க பொறுப்பாளர்களை ஊராட்சி மன்றங்களில் மருத்துவமனை வாரிய பார்வையாளராகவும் நியமிக்க வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.